வணக்கம். ராமநாதபுரத்தில் தமிழக வெற்றி கழகத்தினர் உற்சாக கொண்டாட்டம். தேர்தல் ஆணையம் விசில் சின்னம் ஒதுக்கீடு செய்ததை அடுத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி விழிப்புணர்வு. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் விசில் சின்னத்தை ஒதுக்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நகரின் முக்கிய பகுதிகளில் பிரம்மாண்ட விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. நகர் செயலாளர் ராஜ்குமார் விஜய் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கிழக்கு மாவட்ட தலைவர் மலர்விழி ஜெயபாலா மற்றும் நகர் இளைஞர் அணி செயலாளர் குணசீலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ராமநாதபுரம் நகர் மத்திய பகுதி வண்டிக்கார தெரு மற்றும் புதிய பேருந்து நிலையம் ஆகிய இடங்களில் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அப்போது கட்சி நிர்வாகிகள் கையில் விசில் ஏந்தி அதனை ஊதியபடி மக்களிடையே சென்று இதுவே நமது சின்னம் என விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் அந்த பகுதியில் இருந்த வியாபாரிகள், பொதுமக்கள் மற்றும் பயணிகளுக்கு இனிப்புகளை வழங்கி உற்சாகமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்வினால் ராமநாதபுரம் நகரின் முக்கிய பகுதிகள் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களின் வருகையால் களைகட்டியது.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.